உடனே பார்த்தா பிள்ளை கண்ணை மூடி இருக்குது. ஆனா அந்த பிள்ளை வந்து குருடாக பிறக்கவில்லை, யாரையோ பார்ப்பதற்காக தன் கண்களை மூடி வைத்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய முபாரக்கான கரங்கள் அந்த பிள்ளையை வாங்கின உடனே அதற்கு அலி இப்னு அபி தாலிப் அவங்க கண் திறந்து பார்த்தாங்க. ஆம், கண் திறந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள். அவங்க பிறந்தது கஅபாவுல முத முதல்ல அவங்க பார்த்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது நம்ம ஊர்ல இந்த சடங்கான உடனே பெண்கள்லாம் வந்து அப்படி குளிக்க வைக்க வச்சுட்டு கண்ணை பத்திக்கிட்டே வா, கண்ணை பத்திக்கிட்டே வாமா, குர்ஆனை திறந்து அப்படி காமிப்பாங்க. ஆஹ் முத முதல்ல என்ன செய்ய, நீ குர்ஆனை பார், நீ சடங்கான உடனே முத முதல்ல அல்லாஹுடைய வேதத்தை பார் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது ஒரு நல்ல அறிகுறிக்குண்டான ஒரு உயர்வுக்குண்டான ஒரு அடையாளமாக இப்ப பழக்கத்துல இருக்குதா இல்லையான்னு தெரியல. ஒருத்தரும் சடங்கானவங்க அப்படி குளிப்ப ஆஹ் இருக்குதா அப்படி? சரி, பொம்பளைகிட்ட கேட்க வேண்டிய விஷயம். ஆஹ் இருக்குது. ஆஹ் அப்ப அதனால அது ஒரு நல்ல ஒரு நற்குறி அல்லவா, அது ஒரு உயர்ந்த பழக்கம் அல்லவா, அது இஸ்லாமிய பண்பாட்டினுடைய ஒரு கண்ணியம், குர்ஆன் மீது இருக்கக்கூடிய நம்முடைய கண்ணியத்தின் வெளிப்பாடு அல்லவா அது. அப்ப அதனால அப்படி என்ன செய்வாங்க, திறந்து காமி பார்ப்பாங்க இல்லையா? அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களதான் முத முதல்ல பார்த்தாங்க. அதனாலதான் மத்த எல்லா சஹாபாக்களும் ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்றோம். அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு சொல்லும் பொழுது கர்ரமல்லாஹு வஜ்ஹான்னு சொல்றோம். அல்லாஹ் அவங்களுடைய முகத்தை சங்கையாக்கினான். ஏன்னா அவங்க முதல்ல பார்த்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமுகத்தை அல்லவா, அதை விட என்ன பாக்கியம் அவங்களுடைய முகத்துக்கு வேணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புனிதமான ஜம்ஜம் நீரை எடுத்து அதற்கு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மேல தண்ணியை கொண்டு சுத்தம் பண்ணாங்க. ஜம்ஜம் நீர் அல்லது அங்கு இருந்த நீர், அது ஜம்ஜமா அல்லது மற்ற நீராங்கிறது அது வரலாற்றில் தெளிவுபடுத்தப்படல. நீரை கொண்டு ஹஜ்ரத் சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்தப்படுத்தினாங்க. சுத்தப்படுத்திட்டு சொன்னாங்க, நான் இந்த பிள்ளையை சுத்தம் செய்கிறேன், ஒரு காலம் வரும் இந்த பிள்ளை என்னை சுத்தம் செய்யும்னு சொன்னாங்க. நான் இன்னைக்கு குளிப்பாட்டுறேன், ஒரு காலம் வரும் இந்த பிள்ளை என்ன குளிப்பாட்டும்னு சொன்னாங்க. பெருமக்களே, இந்த உலகத்துல எந்த தலைவருடைய சொல்லும் வாழ்க்கையில் அப்படியே நடக்கிறது இல்லை. நிறைய தலைவர்கள் ஆசைப்படுறாங்க, நடக்கிறது இல்லை. ஆனா அந்த உலகத்துல சொன்ன சொல் அப்படியே உலகத்தில் நடந்தது என்று சொன்னார் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் அந்த சொல் சொந்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பிள்ளையை நான் குளிப்பாட்டுறேன், ஒரு காலம் வரும் இந்த பிள்ளை என்னை குளிப்பாட்டும்னு சொன்னாங்க. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தின் பொழுது அவர்களை குளிப்பாட்டியவர்கள் நாலு பேர் என்று வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். சையதுனா அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அதே மாதிரி சையதுனா ஃபழ்ல் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதற்கு உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மத்தவங்க எல்லாம் வந்து தண்ணி எடுத்துட்டு வந்தாங்க, உடம்ப பெரட்டினாங்க. ஆனா அதற்கு அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க தான் குளிப்பாட்டினாங்க என்பது வரலாறு. அதனால கஅபாவோடு தொடர்புள்ள வரலாறுங்கிறது ஏராளமான வரலாறு. கஅபாங்கிறது சாதாரணமான ஒண்ணு அல்ல. அதாவது அல்லாஹு தஆலா ஒவ்வொரு நேரத்திலையும் எழுபதனாயிரம் மலக்குமார்களை கஅபாவிற்கு அனுப்பி கொண்டிருக்கிறான் தவாஃப் செய்வதற்கு. வந்த மலக்குமார்கள் இனிமே அவங்க கியாமத்து வரை திரும்ப வரமாட்டாங்களாம்.
வந்த மலக்குமார்களுக்கு கியாமத்து நாள் வர திரும்புறதுக்கு அனுமதி இல்லையா? ஏன்னா அவங்க ஒரு தடவை தவாஃப் செய்துட்டாங்கன்னா ஒரு தடவை தான் அனுமதி. அப்ப அப்படின்னு சொன்னா மலக்குமார்களுடைய கணக்கில்லாத மலக்குமாருடைய எண்ணிக்கையின் அளவு எவ்வளவுங்கிறத நாம யோசிச்சு பார்க்கணும். அதனால மலக்குமார்களுடைய அளவுங்கிறது அந்த அளவுக்கு கூடுதலாக இருக்குது. அப்ப அவ்வளவு பேரும் வந்து தவாஃப் செய்துகிட்டே இருக்கிறாங்க. கஅபாவை சுற்றி அல்லாஹ் சொன்னானே, ஆயாத்தும் பையினாத், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் இருக்குதுன்னு சொன்னானே. என்ன அத்தாட்சிகள்? கஅபாவை சுற்றி உள்ள அத்தாட்சிகள்ங்கிறது ஏராளமான அத்தாட்சி. மக்காவே பெரிய அத்தாட்சி தான். அதாவது எந்த மக்கமா நகரத்திற்கு உள்ளே அல்லாஹ் ஒருவன் என்று சொன்னதற்காக, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொன்னதற்காக மக்கமா நகரத்திலே இருக்க அனுமதி இல்லாமல் அந்த ஊரை விட்டே விரட்டி அடித்தார்களோ. எதுக்காக ஊரை விட்டு விரட்டி அடிச்சாங்க? ரசூலுல்லாஹையும் மற்ற சஹாபாக்களையும் அல்லாஹ் ஒருவன் என்று சொன்னதற்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய தலைவர் வழிகாட்டி அவங்க தான் ரசூலுல்லாஹ் என்று சொன்னதற்கு தான் ஊரை விட்டு வெளியேற்றினாங்க. ஆனால் வரலாறு திரும்பவில்லையா? இந்த அல்லாஹ் ஒருவன் என்று யார் சொல்லவில்லையோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் எங்களுடைய தலைவர் என்று சொல்லவில்லையோ, அப்படி சொல்லாதவருக்கு அந்த பூமியில அனுமதி இல்லை. அப்படி சொல்லலைன்னா உள்ளே நுழைய முடியாது. மக்காவினுடைய வெளியிலேயே என்ன செய்திருவாங்க, முஸ்லிம்கள் அல்லாத மற்றவர்கள் செல்வதற்கான வழியின் ரோடு பிரிஞ்சிரும், உள்ளேயே விட மாட்டாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய மகத்தான அத்தாட்சிகள்ல இது ஒண்ணு. மக்கமா நகரத்தினுடைய வெற்றிக்கு பின்னாலே இதுவரை மக்கமா நகரத்திற்குள்ளே அல்லாஹ் ஒருவன் என்று சொன்னவர்கள், அல்லாஹ்வுடைய ரசூலை தங்களுடைய வாழ்க்கையின் வழியாக வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டவர்களை தவிர யாரும் உள்ளே நுழைய முடியாதுன்னா அல்லாஹ்வுடைய மகத்தான அத்தாட்சிகள்ல இது ஒரு அத்தாட்சி. கஅபாவை சுற்றி அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் நிரம்ப இருக்குது. அல்லாஹ்வே சொன்னவர் அத்தாட்சி மக்காம இப்ராஹிம். மக்காம இப்ராஹிம் எப்படி அத்தாட்சின்னு சும்மா நான் ஞாபகப்படுத்தினேன். அதாவது உலகத்துல எந்த நபிமார்களுடைய அடிச்சுவடு அவங்களுடைய நினைவிற்குரிய பொருள்களும் இன்றைக்கு இல்லை. நபிமார்களுடைய நினைவு பொருள்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அசா இருந்துச்சு. ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அதர் செய்தனா ஒட்டகம் இருந்துச்சு. அதர் செய்தனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒட்டகம் இருந்துச்சு. ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒரு அடையாளமான ஒரு பொருள்கள் இருந்துச்சு இல்லையா? எந்த நபிமார்களுடைய அடையாளமும் இன்னைக்கு இல்ல. கண் முன்னாலே குர்ஆனிலே சொல்லப்பட்ட திருஷ்டாந்தமாக முன் நபிமார்களுடைய அத்தாட்சியாக இன்னைக்கு இருக்கிறது அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏறி நின்ற கல். இந்த கல்லுக்குண்டான விசேஷம் என்னன்னு சும்மா ஞாபகப்படுத்தின, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முபாரக்கான கால்கள் செருப்பு இல்லாம இருந்தா எப்படி இருந்துச்சோ அது மாதிரிதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலை இருந்துச்சாம் சஹாபாக்கள் சொல்றாங்க. அந்த கால் தடத்தை பார்த்து கொண்டு சஹாபிகள் சொல்கிறார்கள், இப்படித்தான் எங்கள் நாயகத்தினுடைய கால் சூடும் இருந்ததுன்னு சொல்றாங்க.
இன்னைக்கு அந்த காலை தொட்டு பார்த்தா அது கல், அரூபியானது, கரடு முரடானது. ஆனா அவங்க கால் பதிச்ச இடம் இன்னைக்கும் தொட்டு பார்த்தா மிருதுவா இருக்கலாம். இன்னைக்கு நமக்கு அப்படி தொடுறதுக்கு அனுமதி கொடுக்கல, ஒரு கூண்டுக்குள்ள வச்சுட்டாங்க. சஹாபிகள் நமக்கு சொல்றாங்க, தொட்டு பார்த்தா இன்னைக்கு அது மிருதுவாக இருக்கிறது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள கல் இன்னைக்கும் இருக்குது. அதே மாதிரி அந்த கல் ஏறி நின்ற கால் தடம் பட்ட இடம் மிருதுவாக இருக்கிறது. கஅபாவை கட்ட கட்ட அந்த கல்லும் உயர்ந்து கொடுத்தது. கஅபாவை கட்ட கட்ட அந்த கல்லினுடைய உயரமும் தானாக அப்படியே உயர்ந்து கொடுத்தது. இறங்க வேண்டும் என்றால் இறங்கி கொடுத்தது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அல்லாஹ் ஆக்கி கொடுத்த அற்புதமான கல். கஅபாவை சுற்றி முன்னூற்றி அறுபது சிலைகளை வைத்து அன்றைய காலகட்டத்தினுடைய முஷ்ரிக்கீன்கள் வணங்கினார்கள் என்று சொன்னாலும் கூட அல்லாஹுவினால் சிலை வணக்கத்தை விட்டு பாதுகாக்கப்பட்ட கல்லாக இந்த மகாம் இப்ராஹீமும் ஹஜ்ருல் அஸ்வதும் இருந்தது. ஹஜ்ருல் அஸ்வதை யாரும் இதுவரை வணங்கினதில்லை, மகாம் இப்ராஹீமை இதுவரை யாரும் வணங்கினதில்லை. அல்லாஹு தாலா இணை வைப்பாளர்களுடைய அந்த வணக்கத்தை விட்டும் சிலை வணக்கத்தை விட்டும் பாதுகாத்த கல்லாக அந்த கற்கள் இருக்கிறது என்பதையும் பெருமக்கள் நமக்கு நினைவுபடுத்துகிறார். அதனால அது சாதாரணமான ஒரு கல் அல்ல. மக்காம் இப்ராஹிம்ங்கிறது அவ்வளவு பாக்கியமான ஒரு இடம். அதை வந்து அந்த இடத்துல இருந்து கடத்துறதுக்கு ஒரு காலத்துல ஜுரைஜ் என்பவன் முயற்சித்தான். கடத்தல்ல ஈடுபட்டிருக்கும் பொழுது அதிசயமாக அவனுடைய தலை துண்டாக்கப்பட்ட அந்த இடத்துல கிடந்துச்சு. ஏன்னா காபாவுக்குள்ள வச்சு யாரையும் கொலை செய்யலாம் கூடாது. ஆனால் அவனுடைய மக்காம் இப்ராஹிமை கடத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் பொழுது அந்த ஜுரைஜினுடைய தலை துண்டிக்கப்பட்டு அங்கே கிடந்ததை இருந்த மக்கள் அதிசயமாக கண்டார்கள். என்ன அந்த கடத்தல் அவன் ஈடுபட்டிருந்தான் என்பதை பார்க்க. அதனால் அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அத்தாட்சி மக்காம் இப்ராஹிம்ங்கிறது. இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, மக்காம் இப்ராஹிமுக்கு பக்கத்துல நின்னு நீங்க துஆ செய்யுங்க, அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்வான்னு சொல்றாங்க. அப்ப அவ்வளவு பாக்கியமான இடம் கஅபா என்பது. எப்படி அல்லாஹ்வுடைய திருஷ்டாந்தங்களில் உள்ளதோ மக்காம் இப்ராஹிம் அப்படிப்பட்ட ஒரு இடம். அதே மாதிரி முக்கியமான ஒரு இடம் எதுன்னு சொன்னா முல்தசம். ஹஜ்ஜில இருக்கிறவங்க வந்து ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய சில இடங்கள் இருக்குது. பரபரப்பா இருக்கிறதுங்கிறது இல்ல, கவனிச்சு புத்திசாலித்தனமா கவனமா சில காரியங்களை செய்யணும். முல்தசம், நீங்க முல்தசம்ல பெருமக்களே வரக்கூடிய ஹாஜிமார்களுக்கு சொல்கிறேன், நீங்க முல்தசம்ல அனுபவப்பட்டு பாருங்க. முல்தசம்ல நின்னு ஒரு துஆவை கேட்டு பாருங்க, அது அல்லாஹ் கபூல் செய்யறானா இல்லையான்னு பாருங்க. என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாமின் அஹதின் யதுஉ ஃபீ முல்தஸம் இல்லஸ்துஜீபலா. முல்தஸமில் நின்று ஒரு மனிதர் ஒரு துஆவை செய்தால் அல்லாஹ் நிச்சயமாக அதை கபூல் செய்தே தீருவான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முல்தஸம்ல நின்னு நீங்க ஒரு துஆவை செய்தீங்கன்னு சொன்னா அது கண்டிப்பா, ஆனா கூட்டமா இருக்கும். சில நேரங்களை பாத்துக்கணும். அப்படிப்பட்ட நேரங்கள் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா ஒதுங்கி நின்னு ஒதுங்கி நின்னு ஒதுங்கி நின்னு பக்கத்துல போய், முல்தசம் என்று சொன்னால் எந்த இடம்? ஹஜ்ருல் அஸ்வதினுடைய கல்லுக்கும் கஅபாவினுடைய வாசலினுடைய கடைசி அதுக்கும் இடைப்பட்ட இடம்.
ஹஜ்ருல் அஸ்வத் கல்லு, அந்த கல்லிலிருந்து இடது பக்கம் காபாவுடைய வாசல் இருக்குது. அந்த வாசலினுடைய முடிவு, அந்த கல், அந்த வாசலினுடைய தொடக்கத்திலிருந்து ஹஜ்ருல் அஸ்வத் கல்லு வர இந்த இடைப்பட்ட இடத்துல முல்தசம் என்று சொன்னாலே அதோடு நம்மளை ஒன்றித்துக் கொள்றதுன்னு அர்த்தம். அங்க பூர ஹாஜிமார்களை பார்த்தா, நீங்க இந்த காபாவுடைய படங்கள்ல பார்த்தா கூட அப்படியே எல்லாரும் சேர்த்து தொங்குன மாதிரி இருக்கும். அப்படி பார்த்தா எல்லாரும் தன்னுடைய உடம்பை அதோட சேர்த்து வச்சிருப்பாங்க. அப்படி நம்மளை அர்ப்பணிச்சு நிக்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம். ஒவ்வொரு சஹாபிகளும் அந்த இடத்துல நின்று என்னென்ன துவா செய்திருக்கிறார்கள் என்பது நீண்ட நெடிய வரலாற்றுக்கு சொந்தமான செய்திகள். அப்ப அதனால அந்த இடத்துல இன்னைக்கு நம்ம நின்று பார்த்தோன்னு வைங்க, உலகத்தினுடைய மொழிகள் எல்லாம் கேட்கும். அந்த இடத்துல நின்று நம்ம கேட்டோம்னு சொன்னா எல்லா மொழிகளும், உலகத்தினுடைய எத்தனை மொழிகள்ல மக்கள் கதறி அழக்கூடிய அந்த செய்தியை அந்த இடத்துல நம்ம கேட்க முடியும். நம்ம கல்பு சாதாரணமான ஒரு நிலையில போனாலும் கூட மக்கள் அந்த இடத்துல நின்று ரப்ப இடத்தில் கதறி அழக்கூடிய அந்த நிலையை பார்த்து நம்மாலும் கதறி அழாமல் இருக்க முடியாது, ரப்பிடத்தில் துவா செய்யாமல் இருக்க முடியாது. அவ்வளவு மாண்பான இடம் முல்தசம். ஏன்னா உறுதியா நம்ம நம்பணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாமின் அஹதின் யதுஉ ஃபீ முல்தஸம் இல்ல ஸ்துஜீபலா. முல்தஸமில் நின்று ஒரு ஆள் ஒரு துஆவை செய்கிறாருன்னா அல்லாஹ் கண்டிப்பா அதை கபூல் செய்தே தீருவான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால முல்தஸமில் நின்று என்ன செய்யணும்? துஆ செய்யணும். முல்தஸமில் நின்று துன்யாவுடைய காரியங்கள், ஆகிரத்தினுடைய காரியங்கள் கொஞ்சம் நெருக்கடியா தான் இருக்கும். அப்படி ஒரு மாதிரி அனுசரிச்சு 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 உள்ள போய் ஒட்டி நின்று கொஞ்சம் கேட்கணும். அதுக்கு பல சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்து நம்ம என்ன செய்யணும், போகணும். நான் முத முதல்ல கப்பல்ல தொண்ணூத்தி நாலுல போயிருக்கும் பொழுது தொண்ணூத்தி கப்பல் எல்லாத்தையும் தவாஃபெல்லாம் முடிச்சுட்டு வெளியில வரப்போறேன். வெளியில வரப்போற நேரத்துல தொழுகைக்கு முன்னால அந்த முல்தஸம் எல்லாம் காலி பண்ணிடுவாங்க. தொழுகை ஃபர்ல் தொழுகை போறாங்க, அதனால எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முந்தைய காலி பண்ணிடுவாங்க. நான் எல்லாத்தையும் தவாஃபெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில போய் முல்தஸம் துவா ஓதலாங்கிறதுக்காண்டி நின்னா எல்லாத்தையும் பிடிச்சி வெளியே இழுத்துக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துல போய் நம்ம போய் நிக்க முடியுமா? அல்லாஹு அக்பர் ரப்பே, ஊருக்கு பஸ் வந்துருச்சே, முல்தஸம் நின்று ஒரு துவா ஓதிட்டு போகணும்னு நினைச்சோமே, இப்படி இருக்குதேன்னு சொல்லிட்டு கடைசியில் போலீஸ்காரனை போய் சொன்னேன். நான் அழுதுகிட்டே சொன்னேன், ஊருக்கு போக போறேன் மாதிரி இந்த இங்கிருந்து திரும்ப போறேன், ஒரே ஒரு தடவை துவா செய்யறதுக்கு வாய்ப்பு. எல்லாரும் இங்க வந்துட்டு இங்கேயா தங்க போறாங்க, எல்லாரும் ஊருக்கு தான் போவாங்க, அதெல்லாம் முடியாது, ஹலாஸ் போ அப்படின்னு சொல்றான். இங்க நின்று துவா செய்துட்டு போ, எல்லாம் சரிதான் அப்படிங்கிறான். எனக்குன்னா என்ன செய்யறதுன்னு சரி கடைசியில அவன்கிட்ட முல்தசம் வந்து நேரா நின்னு, ரப்பே முல்தசம் நின்னு துவா செய்தா கபூல் ஆகும்னு வருது, நான் முல்தசமுக்கு நேரா நின்னு உன்கிட்ட கேட்கிறேன், முல்தசம் பக்கத்துல இருந்து துவா செய்யறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை தான் துவா செய்தேன். முதல்ல அந்த துவா பக்கத்துலயாவது போட்டுமே முதல்ல. ஆனா என்ன நினைச்சாலும் தெரியல, என் கோலத்தையும் பார்த்துட்டு நாம நிலையையும் பார்த்துட்டு எல்லாத்தையும் விரட்டினவன் பிடிச்சி பக்கத்து தள்ளி விட்டான். பக்கத்துல நின்னு மத்த ஆளுக்கு அவரை மட்டும் விட்டுருக்கேன்னு மத்த ஆள் கேட்கறாங்க, அங்க கேட்கறாங்க, அவரை மட்டும் விட்டுருக்க அப்படின்னு மத்த ஆளுகள் கேட்கறாங்க. நீ போன்னு சொல்லி எல்லாத்தையும் விரட்டி விடுறாங்க பெருமக்களே. அதனால நம்ம ஒரு ஆசை, ஆர்வம், தேட்டத்தோடு அந்த இடத்தை மறக்காக மறக்காம நாம துஆ செய்ய வேண்டிய பாக்கியமான இடங்கள்ல முல்தசம்.
ஹஜ்ருல் காபாவை சுற்றி உள்ள மாண்பான இடங்களே நிறைய இருக்குது. அதனால அதெல்லாம் பயன்படுத்த. முல்தசம் போல ஹத்தீம் என்பது மிக முக்கியமான இடம். ஹத்தீம்னு சொன்னா காபாங்கிறது சதுர வடிவில் இருக்குது. அதுக்கு அடுத்து நீங்க பார்த்தா ஒரு வெள்ளையா ஒரு சுவர் வளர்ந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும். காபாவுல வெள்ளையா சுவர் வளர்ந்த மாதிரி எல்லாத்துக்கும் காட்ட முடியுமான்னு தெரியாது, என்ன இருக்குதுன்னு தெரியாது. காபாவுக்கு பக்கத்துல அப்படி வெள்ளையா சுவர் வளர்ந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும். அப்ப அந்த சுவர் வளர்ந்த மாதிரி உள்ள ஒரு இடத்துல அங்க நின்று என்ன செய்யணும், நம்ம துவா செய்யணும். பாருங்க, காபாவுடைய அசல் இது இப்போ இது இல்ல, காபா அசல் நாலு பாகம் அப்படின்னா அதுக்கு அடுத்துங்க ஒரு பக்கத்துல சுவர் வளர்ந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது இல்லையா? அந்த அந்த சுவர் வளர்த்த அது ஆள் உயரம் இருக்கும், பார்த்தா சின்னது மாதிரி இங்கிருந்து தெரியுது, ஆள் உயர அளவுக்கு இருக்கும். அதுக்கு உள்ள நின்னா காபாவுக்கு உள்ள நின்னு தொழுத மாதிரி, அந்த ஹத்தீமுக்கு உள்ள நின்னு தொழுதா. அன்றைய காலகட்டத்துல காபாவை கட்டும் பொழுது அதையும் சேர்த்தான் கட்டினாங்களாம். ஆனா அவங்கள்ட்ட வந்து ஹலாலான பணம் இல்லையா, அதனால நிறுத்திட்டாங்களாம். ஹலாலான பணம் இல்லாத காரணத்தினால மற்ற இதெல்லாம் சந்தேகத்துக்குரிய பணம், இதை வச்செல்லாம் கட்ட முடியாதுன்னு சொல்லி நிறுத்திட்டாங்களாம். அப்படி நிறுத்தப்பட்டது. ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அதை நான் வந்து சரியா அதையும் சேர்த்து காபாவை கட்டணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா புதிதா இஸ்லாத்துக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய எதுவும் குறைபாடுகள் வந்துடக்கூடாது, அவங்க ஏதாவது குறை சொன்னாங்கன்னா அது அவங்க தீனுக்கு ஆபத்தாயிருங்கிறதுனாலையும் நான் விட்டுட்டேன். ரெண்டாவது, காபாவுக்கு உள்ள எல்லாருக்கும் தொழுகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது இல்லையா, அதனால அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கெட்டாம அப்படியே விட்டுட்டான். இன்னைக்கும் காபாவுக்கு உள்ள போய் அதற்கு ஆயிஷா நாயகி சொன்னாங்க, நாயகமே மக்கமா நகரம் வெற்றி கொள்ளப்பட்டு முஸ்லிம்களுடைய கைக்கு வந்துருச்சுன்னா காபாவுக்கு உள்ள தொழுகிறதாக நான் நதிர் செய்தேன், அல்லாஹ்விடத்துல நதிர் செய்தேன்னு சொன்னாங்க. ஹதரத் சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஊஃபி நதரக்கி ஆயிஷா, உன்னுடைய நதிரை நிறைவேற்று, நீ அந்த ஹத்தீமுக்குள்ள போய் தொழுகுன்னு சொன்னாங்களாம். காபாவுக்குள்ள தொழுகிறதா தான் நதிர் செய்தாங்க. நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய நதிரை நிறைவேற்று, நீ ஹத்தீமுக்குள்ள போய் தொழுகுன்னு சொன்னாங்க. அப்ப ஹத்தீமுக்கு உள்ளே தொழுதால் காபாவுக்குள்ள தொழுத மாதிரி. காபாவுக்குள்ள தொழுகிறதுங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பாக்கியம் என்பது ஹத்தீமுக்கு உள்ள தொழுகிற காரணத்தினால் கிடைக்கிறதுங்கிற காரணத்தினால ஹத்தீமுக்கு உள்ளே தொழுக வேண்டும். நஃபிலான தொழுகைகள் தொழ முடியும், ஃபர்து தொழக்கூடாது. காபாவுக்கு உள்ள ஃபர்து தொழ முடியாது. காபாவை பார்த்துதான் ஃபர்து தொழலாம், காபாவுக்கு உள்ள ஃபர்து தொழக்கூடாது. அதனாலதான் அந்த இடத்தை அந்த இடத்தையும் சேர்த்து தான் தவாப் செய்யணும். அந்த இடத்தையும் சேர்த்து தான் தவாப் செய்ய, அதுக்கு உள்ளவையெல்லாம் தவாபுக்கு உள்ள விட மாட்டாங்க. ஏன்னா காபாவை சேர்த்தானே தவாப் செய்யணும், காபாவுக்கு வெளியில தான் தவாப் செய்யணும். அது மாதிரி காபாவுக்கு வெளியில நின்றுதான் காபாவை பார்த்து தொழணும். அது உள்ள நின்று ஃபர்து தொழ விட மாட்டாங்க, ஃபர்து தொழவும் அனுமதிக்க மாட்டாங்க. நம்ம நஃபிலான தொழுகைகள் தொழணும். அப்ப அதனால அந்த ஹத்தீமுக்கு உள்ள நின்று முக்கியமாக நம்ம நிறைவேற்ற வேண்டிய நஃபிலான தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள், துஆ கபூலாகக்கூடிய இடம். அதுல மீசாபுன் அந்த ஹத்தீமுக்கு நேரம் மேல கஅபாவுல மழை பெஞ்சிச்சுன்னு சொன்னா தண்ணி விழுற இடம், தண்ணி குழாய் மாதிரி இருக்கும். அது மீசாப், தங்க குழாய். அது அந்த தண்ணி பட்டா அதுல அதுல கஅபாவுக்கு மேல மழை எப்பமாவது பெஞ்சுன்னு சொன்னா அது வழியா தண்ணி விழும். கஅபாவுல பட்டு விழுது இல்லையா, அதனால அதுல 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 போய் மேல தண்ணியை படுறதுக்கு மக்கள் அவ்வளவு ஆசைப்படுவாங்க. என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபாவுடைய நிழலையே உலகத்துல பாக்கியமான நிழல்னு சொன்னாங்க. கஅபாவுடைய நிழல் இருந்துச்சான், ஸல்லல்லாஹு அங்க நில்லுங்கன்னு சொன்னாங்களாம். சொன்னாங்களாம் உலகத்துல இதை விட சிறந்த நிழல் வேற எங்கேயும் இல்லைங்க நில்லுங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா கஅபாவின் நிழல் அல்லவா அது. அதே மாதிரி கஅபாவுல பட்டு விழக்கூடிய தண்ணீர் இருக்கும் பொழுது மக்கள் அதை ஆனந்தமாக நினைப்பார்கள், பாக்கியமா நினைப்பார்கள். அந்த மீசாவுங்கிறது துஆ கபூலாகக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடம். அந்த இடத்துல நின்று துஆ செய்யும். கஅபாவை சுற்றியே நிரம்ப இடங்கள் இருக்கிறது, பாக்கியமான இடங்கள். அந்த இடத்தை எல்லாம் நாம் அருளாக கருதி நின்று துஆ செய்யும். அதே மாதிரி ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிமார்கள், ஆண்களுக்கெல்லாம் அனுபவம் இருக்குது. பெண்களை பொறுத்தவரையில ஜனாசா தொழுது பழக்கம் இல்லை, பழக்கம் இல்லை இல்லையா? பெண்களுக்கு ஜனாசா அவங்க தொழுது பழக்கம் இல்லை. இங்க போன உடனே நீங்க என்ன என்னைக்கு போறோமோ போன உடனே ஃபர்து தொழுது முடிச்ச உடனே ஒவ்வொரு ஃபர்து தொழுகையிலையும் பெரும்பாலும் ஜனாசா இருக்கும். ஸலாத்துல் ஜனாசா சத்தம் சொல்லுவாங்க, அப்புறம் ஜனாசா தொழுகை இருக்கும். உடனே எந்திரிச்சு ஜனாசா தக்பீர் கட்டுவாங்க. பொம்பளை என்ன செய்ய பேசாம உட்காந்துடுறது. இது வந்த உடனே எதுக்கு ஜனாசா வேற தொழுதுகிட்டுன்னு சொல்லிட்டு இவங்க சாமி என்ன செய்யறது உட்கார்ந்துடுறது. அப்படி இருக்கக்கூடாது. அங்க வந்து ஃபர்லான தொழுகை, அதாவது பெண்களுக்கு கடமை இல்லை என்று சொன்னாலும் கூட தொழுதால் ஃபர்து, ஒரு ஃபர்து தொழுதா ஒரு லட்சம் ஃபர்து, அதை ஞாபகம் வச்சுக்கிறணும். ஒரு குர்ஆன் ஓதுனா ஒரு லட்சம் குர்ஆன், ஒரு ரக்காத்து தொழுதா ஒரு லட்சம் ரக்காத் என்று சொல்லும் பொழுது ஜனாசாவினுடைய தொழுகை பெண்களுக்கு அது கடமை இல்லை என்று சொன்னாலும் கூட செய்தால் நன்மை கிடைக்கும் மகத்தான செயல், செய்தால் நன்மை கிடைச்சிடும். அப்ப அதனால நீங்க ஹரமுக்கு போயிருக்கும் பொழுது ஜனாசாவினுடைய அறிவிப்பு செய்யப்பட்டால், அந்த வக்துகள்ல செய்யப்பட்டால், அப்ப அந்த நேரத்துல எழுந்திருச்சு நீங்க தொழணும். ஒண்ணுமில்ல, நாலு தக்பீர் கட்டுவாங்க, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், நாலு தக்பீர் கட்டுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹ் ஒரு சலாம் தான் அங்க சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சலாம் தான் வாஜிப், இன்னொரு சலாம் சுன்னத்து. அதனால சுன்னத்துங்கிறதுனால ரெண்டாவது சலாம் சொல்றது இல்லை. நாம சுன்னத்தா இருந்தாலும் சொல்லணுமேங்கிறதுக்காண்டி ரெண்டாவது சலாம் சொல்றோம். அங்க ஒரு சலாம் மட்டும் சொல்லுவாங்க. நம்ம ரெண்டு சலாம் திரும்பி நம்ம என்ன செய்யணும், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹ் சலாம் சொல்லிக்கிறோம். அங்க ஒரு சலாம் மட்டும் சொல்லுவாங்க. ஆக நாலு தக்பீர் நம்மளும் கட்டி தொழுதுக்கிறோம். முதலாவது தக்பீர் கட்டின உடனே சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும். முதலாவது தக்பீர் கட்டின உடனே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிக்கிறணும். ரெண்டாவது தக்பீர் கட்டின உடனே ஸலவாத் ஓதிக்கிறணும். மூணாவது தக்பீர் கட்டின உடனே அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு அல்லது அல்லாஹும்ம அக்ஃபிர் அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். நீண்ட துஆ தெரியலன்னா இதை ஓதிக்கிறலாம். அல்லாஹும்ம அக்ஃபிர் லிஹய்யினா மய்யித்னா வஷாஹிதுனா வகாயிபினா வஸகீரினா வகபீரினா வதக்கரினா வஉன்சானா, நீண்ட துஆ இருக்குது, அது தெரியல. அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும், யா அல்லாஹ் அவங்களுக்கு மக்ஃபிரத் செய் என்ற துஆவை மாத்திரம் ஓதிக்கிறோம். நாலாவது தக்பீருக்கு பிறகு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார், அதை ஓதுனாலும் போதும். இல்லைன்னா தெரிஞ்சவங்க அல்லாஹும்ம லா தஹ்ரிம்னா அஜ்ரஹும் லா தஃப்தின்னா பஅதஹும் வக்ஃபிர் லனா வலஹும், அது என்னங்கிறத கேட்டுக்கறணும். கேட்டுட்டு நாலு தக்பீர் கட்டி ருக்கு சுஜூதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் ரெண்டு பக்கம் சலாம் வாங்கிக்கிற வேண்டியதுதான். இந்த ஃபர்லான தொழுகை ஜனாசாவினுடைய தொழுகை அங்க இருக்கும். யார் தொழுதாங்களோ அவங்களுக்கு சவாபு கிடைக்கும். அதனால ஆண்கள் பெரும்பாலும் மற்ற ஊர்கள் அவங்க தொழுது பழக்கம் இருக்கிறதுனால சேர்ந்து உடனே தக்பீர் கட்டிடுவாங்க, நமக்கு ஃபர்லான ஒரு தொழுகை வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லி. பெண்கள் பயந்துட்டு அல்லது வந்து பழக்கம் இல்லைங்கிற காரணத்தினாலேயோ அல்லது வந்து இங்க வந்து ஜனாசா தொழுது இரி பக்க தொழுகிறாளையும் பக்கத்துல உட்கார வச்சிடுறது, இரி ஆம்பளையும் தொழுகிறாங்களேன்னு சொல்லி வச்சிடுறாங்க. அப்படி இல்லை, அதை விவரங்களை தெரிஞ்சுக்கிறணும், தொழுகணும். தொழுகிற காரணத்தினால சவாபு கிடைக்கும். அதனால இது ஒரு முக்கியமான ஒரு அனுபவத்தினுடைய விஷயம்ங்கிறதுனால தாய்மார்கள் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிமார்களான தாய்மார்கள் அந்த விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நீங்க கவனத்துல வச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த இடங்கள் ஒவ்வொன்றுமே பாக்கியமானது. ஜம்ஜம் நீர் இருக்குதே, கஅபாவை சுற்றி உள்ள முக்கியமான இடம். அங்க வந்து பீர ஜம்ஜம்னு அடையாளம் போட்டிருந்தாங்க. ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு நேரா உள்ள ஒரு இடத்துல அங்க அடையாளம்லாம் முந்தி போட்டிருந்தாங்க. இப்ப அந்த இடத்துல அடையாளம் போட்டிருக்கிற இடத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அப்படி நின்றுட்டு நகர மாட்டேங்கிறாங்க. அப்படியே நின்னுறாங்க. அங்க வந்து நின்னுட்டு துவா ஓதிட்டே இருக்கிறாங்க. அவ்வளவு பேர் தவாப் செய்துட்டு இருக்கும் பொழுது எல்லாருக்கும் இடைஞ்சலா இருக்குதுங்கிறதுனால இப்ப அந்த இடத்தையெல்லாம் அழிச்சு விட்டுட்டாங்க. அந்த இடத்த அழிச்சு விட்டுட்டாங்க. அதனால ஜம்ஜம் நீர் எங்கன வச்சிருக்கிறாங்களோ அங்கன பார்த்து குடிச்சுக்கிறணும். ஜம்ஜம் நீரை நல்லா குடிக்கணும். ஜம்ஜம் நீர் சம்பந்தமா நெட்ல நான் சில விஷயங்களை பார்த்தேன். உலகத்துல பல நாடுகளுக்கு அந்த நீரை எடுத்து ஆய்வு செய்வதற்காக அனுப்பி வைத்திருந்தார்கள். உலக சுகாதார நிறுவனங்கள் இருக்குதே, தண்ணீர் சம்பந்தப்பட்ட ஆய்வு செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கெல்லாம் அனுப்பி வச்சாங்க. எல்லா நிறுவனங்களும் ஒரே ரிப்போர்ட்டை தான் கொடுத்துச்சான். அதான் பெரிய ஆச்சரியம். எல்லா நிறுவனங்கள் இருந்து ஒரே ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட்டுகள்ல மிக முக்கியமானது என்னன்னு சொன்னா, இந்த தண்ணி எல்லாருக்கும் ஒத்துக்கிறோம்னு சொன்னாங்க. இந்த தண்ணி எல்லாருக்கும் ஒத்துக்கிறோம். இந்த தண்ணீர்னால யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இல்லை. நம்ம இவங்க ரிப்போர்ட் இருந்தா நம்ம நம்பணுங்கிறது இல்ல. இன்னைக்கு ஜம்ஜம் எத்தனை வருஷம் வச்சிருந்தாலும் கெட்டு போகாது. நம்ம அனுபவத்துல பார்க்கத்தானே செய்யறோம். எந்த தண்ணி வச்சிருந்தா பூசணம் கொடுத்து போயிருது. ஆனா ஜம்ஜம் நீர் எத்தனை வருஷங்கள் ஒவ்வொரு ஆட்களும் ஹாஜிமார்களும் உங்க வீட்டுல வச்சிருக்கிறாங்க, எத்தனை வருஷங்கள் வச்சிருந்தாலும் கெட்டு போகாது. அவ்வளவு பாக்கியமானது, மிருதுவான தண்ணி. எந்த நோய்க்கும் அது குணம். எதை நியத்து செய்து குடிக்கிறோமோ அது கிடைக்குமா. ஜம்ஜம் நீரை பற்றி தனி கிதாப் இருக்கு என்கிட்ட. அதாவது உலகத்துல யாரெல்லாம் என்னென்ன நிய்யத்தை செய்து ஜம்ஜம் நீரை குடித்தார்கள், அது அவர்களுக்கு என்னென்ன பயன்பாட்டை தந்தது. அஞ்சரை அடிதாங்க கிணற்றினுடைய மொத்த ஆழமே அஞ்சரை அடிதான். ஒரு ஆள் இறங்கி நின்னா அவருடைய கழுத்து வர வரும். அஞ்சரை அடிதான் கிணற்றினுடைய மொத்த ஆழமே. ஆனால் தண்ணீர் எடுக்கும் வேகத்திற்கு ஏற்ப தண்ணீர் பொங்கும் அளவும் இருக்கும். தண்ணி பொங்கி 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 வந்துடாது. எந்த அளவுக்கு வேகமா எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வேகமா தண்ணி பொங்கும்.
அந்த கிணத்தை மட்டும் சுத்தமா காலி பண்ணி இதுவரை சுத்தம் பண்ணவே முடியல, தேவையும் இல்லை. நீங்க ஜம்ஜம் நீரை ஒரு இதுல ஊத்தி வைப்பாங்க, ஊத்தி வச்சுட்டு செக்கப் பண்றவங்க எப்படி செக்கப் பண்ணுவாங்க நாங்க போய் பார்த்தா தெரியும். நீங்க பெரிய கேன்கள்ல ஊத்தி வைப்பாங்க, அங்க நின்று அதிகாரிகள் செக்கப் பண்ணுவாங்க. ஒரு சின்ன தூசி எங்கனையாவது இருக்கிற மாதிரி அடையாளம் தெரிஞ்சுன்னா அதை உபயோகிக்க விட மாட்டாங்க. என்ன தண்ணி அவ்வளவு சுத்தமா இருக்கும், ஜம்ஜம் நீர் அவ்வளவு சுத்தமானது. பெருமக்களை எல்லாருக்கும் ஒத்துக்கிறோம். அதனால மக்காவில் இருக்கக்கூடிய ஹாஜிமார்களுக்கு முக்கியமான ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னா, நீங்க ஜம்ஜமை தவிர வேற எதையும் தயவு செய்து குடிக்காதீங்க. மக்காவில் இருக்கும் பொழுது ஒரு கேன் வாங்கிக்கிறணும். போனவொடனே ரெண்டு ரியால் மூணு ரியால் தான் சொல்லுவாங்க, ஒரு கேன் வாங்கிக்கிறணும். அந்த கேன் வாங்கி நீங்க தண்ணி எப்பவுமே என்ன செய்யணும், ஹரமுக்கு போகும் பொழுது ஒரு சின்ன பாட்டில கையில கொண்டு போகணும், அதுல தண்ணி பிடிச்சு பிடிச்சிட்டு வரணும். நீங்க நாங்க நல்லா குடிச்சுக்கிறணும். அந்த பாட்டில நீங்க பிடிச்சிட்டு வந்தீங்கன்னு வைங்க, எங்க ஊத்தி ஊத்தி வச்சுக்கிறலாம். நம்ம பிள்ளைங்க சந்திக்கிறதுக்கு நம்ம ஊர் பிள்ளைங்க தெரிஞ்சவங்க தமிழ் பேசுற பிள்ளைங்க வருவாங்க. அந்த பிள்ளைகள்ட்ட இந்த கேனை கொடுத்து கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா, சம்சம் எடுத்துட்டு வாங்கன்னா எடுத்துட்டு வந்துருவாங்க. அந்த பிள்ளைங்க ஏதாவது ஹிதுமத் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்கள்ட்ட ஒரு சம்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க பண்ணா எடுத்துட்டு வந்துருவாங்க. தேவைப்பட்டு அவன் ஒரு கேனை வாங்கிட்டு வந்துருவான். ஏன் அங்கிருந்து ஒரு அஞ்சு ரியால் தான் கொடுத்து ஒரு கேனை வாங்கிட்டு வந்துருவான். அதனால அங்க இருக்கும் பொழுது சம்சமத்தை தவிர வேற எதையும் குடிக்க கூடாது, அப்படி வச்சுக்கிறேன். உடம்புக்கு ஒண்ணுமே செய்யாது. நீங்க அனுபவத்துல பாருங்க, ஜம்சம தவிர வேற எதுவும் குடிக்க, ஒரு மாத்திரையும் கூட சாப்பிட வேண்டாம். அதுக்காண்டி மாத்திரை கொண்டு வராம இருந்தா கொண்டு வர வேண்டிய மாத்திரை எல்லாம் கொண்டு வாங்க. ஆனா ஜம்ஜம ஒரு ஆள் குடிக்கும் பொழுது வேற எந்த மருத்துவ ரீதியான உணவுகளையும் அவர் உட்கொண்ட வேண்டியதில்லை. அந்த அளவிற்கு போதுமான அளவிற்கு எல்லா விதமான ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய தண்ணியாக அது இருக்கு. என்ன ஜம்ஜம் நீர் ஊற்றெடுத்தது ரபீஹுல்லாஹி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய காலடியில், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய ரெக்கையில், அல்லாஹ்வுடைய உத்தரவில். சாதாரணப்பட்ட ஒரு இடமான்னு பாருங்க, பாலைவனத்துல. மக்கால எங்கேயும் கிணறு கிடையாதுங்க. மதீனால நிறைய கிணறு இருக்குது, மக்கால ஒரு கிணறு கிடையாது. மக்கால எந்த ஹோட்டல்லையும் தண்ணி லாரியில கொண்டு வந்துதான் ஊத்துவாங்க. என்ன ஆச்சு அப்படித்தானே? எங்கேயாவது மக்கால கிணறு இருக்குதுன்னு சொல்லுங்க. மக்கால கிணறே நான் பார்த்தது இல்லை. மக்காவில் உள்ள எந்த ஹோட்டல்லையும் வாடகைக்கு லாரியில தண்ணி கொண்டு வந்து ராத்திரி பூரா தண்ணி கொண்டு வந்து சமயத்துல தண்ணி இல்லைன்றுவாங்க. என்னன்னா லாரி வரல, கூட்டம் ரொம்ப நெருக்கடியா இருக்குது, உள்ள வர முடியலன்னு சொல்லுவாங்க. சில சின்ன ஹோட்டல்கள்ல, பெரிய ஹோட்டல்கள் அப்படி வராது. என்ன தண்ணி தண்ணி பொதுவா வந்து கிணறுங்கிறதே இல்ல. ரொம்ப ஆழமா தோண்டினா பெட்ரோல் வேணா அருமை தவிர தண்ணி வராது. ரொம்ப ஆழமா தோண்டினா பெட்ரோல் வேணா அருமை தவிர தண்ணி வராது. அந்த இடத்துல அல்லாஹு தாலா ஒரு அஞ்சரை அடி ஆழத்துல ஒரு வற்றாத ஜீவ ஊற்றாக மக்களுடைய தாகத்தை, தேட்டத்தை, நாட்டத்தை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு வற்றாத ஜீவ ஊற்றை அல்லாஹ் தந்திருக்கிறான்னு சொன்னா அது அல்லாஹு தாலாவினால் ஹாஜிகளுக்கு தரப்பட்ட சன்மானமான மதுர நீர்.
ஹாஜிகள் அன்று பிறந்த பாலகனாகிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அல்லாஹு தாலா மனிதனை படைத்தது தண்ணீர்னாலும் சொல்றானே, மனி ஹாஜிகள் போய் எப்ப ஜம்ஜம குடிக்கிறாங்களோ புது மனிதர்களாக ஆயிடுறாங்க. அதனால அங்க இருக்கும் பொழுது ஜம்ஜமை தவிர வேற எதையுமே அவங்க குடிக்க கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பழக்கத்தையும் ஒரு அனுபவத்தையும் நம்மள்ட்ட வச்சுக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஹஜ்ஜினுடைய அனுபவங்கள்லாம் நம்ம அது மணிக்கணக்கில் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. காபாவை சுற்றி உள்ள அந்த இடங்கள் இருக்குது. அதே மாதிரி முக்கியமான இடங்கள் எல்லாம் துஆவுல எந்த நேரத்திலையும் சடைவாயிடக்கூடாது. துஆவுல நம்ம சடை அடைஞ்சிடக்கூடாது. நிறைய துஆக்களை செய்யணும். யாரெல்லாம் நம்மள்ட்ட சொன்னாங்களோ நம்முடைய சொந்த காரியங்களையும் சரி, ஒவ்வொரு ஆட்களும் அதாவது நம்முடைய முறையீடுகளை முறையிடுறதுக்குண்டான தகுதி பெற்றவன் ரப்புல் ஆலமீன். அவனுடைய புனிதமான இடங்கள்ல உன்னதம் துஆ கபூலாகிறதுக்குன்னு சில இடங்கள் இருக்குது, சில நேரங்கள் இருக்குது, சில மனிதர்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி சில முக்கியமான இடங்கள்ல அந்த கஅபாவும் அதை சுற்றி உள்ள இடங்களும் அரஃபா, மினா, முஸ்தலிஃபா இது போல உள்ள பாக்கியமான இடங்கள் துஆ கபூலாகுவதற்குண்டான முக்கியமான இடங்கள். அப்ப அதனால் அந்த இடத்துல நின்று அதிகமாக நம்ம துஆ செய்யணும். எந்த துஆவை செய்கிறோம் வாழ்க்கையில அனுபவத்துல நம்ம நிச்சயமாக அதனுடைய பலாபலனை நிறைவாக பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி ஹஜ்ஜுக்கு இதுவரை செல்லாதவங்களை ஹஜ்ஜுக்கு செய்யணும்னு நியத்து வைக்கணும். எல்லாருமே நியத்து வைக்கணும். என்ன நம்முடைய ஆசை தேட்டத்தினுடைய விளைவுதான் ஹஜ்ஜை தவிர வெறும் பணத்தை கொண்டு நினைக்காதீங்க. பணத்தை கொண்டு இல்லை. நான் வந்து எல்லாரும் தொண்ணூ சின்ன வயசுல ஹஜ்ஜி செய்தேன்னு சொன்னா ஆசை தான், வேற ஒண்ணுமே கிடையாது. பணம்லாம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு ஆரம்பத்திலேயே தொண்ணூத்தி நாலுக்கு முன்னால தொண்ணூ ஹிஜ் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வந்து நான் பதினோராயிரம் ரூபாய் சேர்த்து வச்சேன். கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து எப்படியோ ஹஜ்ஜுக்கு போகணும். காணைக்குதான் ஒரு படம் போட்டாங்க. அந்த நேரத்துல எல்லாரும் சோத்தையில ஆக்கிக்கிட்டு பக்தியா போய் காணைக்குதா படம் பார்க்க போவாங்க. நான் நேரடியா தான் காபா பார்ப்பேன்னு அப்பவுமே சொன்னேன். எனக்கு ஒரு மனசுல ஒரு ஒரு விதமான உறுதி, ஒரு விதமான வெறியோ ஒரு குருட்டு நம்பிக்கையோ எதா இருந்தாலும் வச்சுக்கலாம். ஆனா அப்படி ஒரு நம்பிக்கையினுடைய விளைவு பெருமக்களே, ஆசை தேட்டம் மனசுல இருந்துச்சுன்னா யாருக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜினுடைய நசீபை தந்துருவான். அதனால எல்லாரும் ஆசைப்படணும். நான் கப்பல்ல போயிருக்கும் பொழுது நினைச்சேன், நம்ம ஊர்ல எல்லாத்தையும் கப்பல்ல கூட்டு வந்துடணும். கப்பல்ல என்ன அவ்வளவு குறைஞ்ச பணத்துல அவ்வளவு ஹஜ் செய்ய முடிஞ்சிச்சு. ஆனா கப்பலை நிறுத்திட்டாங்க. இல்லைன்னு சொன்னா கப்பல் நல்ல வசதியான ஒரு சூழல், அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்துச்சு. பெருமக்களே, பாரதூரமான விஷயங்கள் அல்ல. இன்னைக்கு நாம எத்தனையோ காரியங்களுக்கு நினைக்கிறோம். வீட்டுல குமர்களுக்காக வேண்டி செலவழிக்காம இருக்கிறோமா, வீட்டை கெட்டாம இருக்கிறோமா, பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி முதலீடு செய்யாம இருக்கிறோமா, என்னென்ன வகையிலெல்லாம் நம்ம நினைக்கிற காரியங்கள்லாம் பணத்தை முதலீடு செய்யத்தானே செய்யணும். ஹஜ்ஜுக்குன்னு சொல்லும் பொழுது அதுக்காக வேண்டி ஒரு முதலீடு, அதுக்காக வேண்டி உள்ள ஒரு முயற்சி, அதற்காக வேண்டி உள்ள ஒரு சேமிப்புன்னு துவங்கும் பொழுது அல்லாஹ் மிக இலகுவான முறையில் அந்த காரியங்களை ஏற்படுத்தி தந்துருவான் இன்ஷா அல்லாஹ். அதுக்குண்டான ஒரு முயற்சியும் செய்ய வேண்டும் என்பதை உங்களிடத்துல கேட்டுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் அரை மணி நேரம் இருக்குது, நேரம் ஆயிடுச்சு. ஹாஜிகள்கிட்ட முசாபா செய்து நம்ம துஆவை வாங்கிக்கிற வேண்டியது இருக்குது என்ற காரணத்தினால் பெருமக்களை இன்ஷா அல்லாஹ் பயானை நாம் நிறைவு செய்கிறோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா யாரெல்லாம் இவ்வருடம் நமது ஊரிலிருந்தும் சரி, உலகத்தினுடைய பல பாகங்களிலிருந்தும் சரி, அல்லாஹுவின் திரு இல்லமாம் சங்கையான காபாவை நோக்கி நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒளி பொருந்திய புனிதமான மதீனா முனவ்வராவை நோக்கி ஹஜ்ஜிக்காக, உம்ராவுக்காக, ஜியாரத்திற்காக பயணப்படுகிறார்களோ எல்லோருடைய பயணங்களையும் அல்லாஹு தாலா லேசாக்கி வைத்தருள்வானாக. அவர்களுக்கு நல்ல ஆஃபியத்தை தந்தருள்வானாக. சிறிய பெரிய வியாதிகள் எல்லாவற்றிலிருந்தும் அல்லாஹ் நல்ல சுகத்தை தந்தருள்வானாக. ஹஜ்ஜினுடைய கடமைகளை, உம்ராவினுடைய காரியங்களை, ஜியாரத்தினுடைய மேன்மைகளை முழு கவனத்துடனும் ஈடுபாட்டுடனும் இஹ்லாசுடனும் அந்தந்த அமல்களை பேணுதலாக செய்வதற்கான ஒரு பாக்கியமான ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்தருள்வானாக. புனிதமான அந்த இடத்திலே என்னென்ன துஆக்களை எல்லாம் செய்ய வேண்டுமோ அல்லாஹ் அதை நினைவிலே தந்து செய்வதற்கும் அதையெல்லாம் ரொம்ப பூரணமாக கபூல் செய்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.